Congress கட்சியின் முக்கிய தலைவரான Rahul Gandhi மணிப்பூர் மாநிலத்திலிருந்து பாரத் ஜோடோ நியாய யாத்திரையை தொடங்கியுள்ளார். பாஜகவிடமிருந்து நாட்டு மக்களுக்கு நியாயம் கோரும் வகையில் கடந்த ஜனவரி பதினான்காம் தேதியன்று தொடங்கிய பாரத் ஜோடோ நியாய யாத்திரா நடைபயணமானது மார்ச் இருபதாம் தேதி மும்பையில் நிறைவடைய உள்ளது. இந்த யாத்திரை நடைபயணமாகவும் பேருந்திலும் மேற்கொள்ளப்படுகிறது. Rahul Gandhi இன் யாத்திரையானது நாகாலாந்தை கடந்து தற்போது பாஜக ஆளும் அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ளது. இந்த நிலையில் Rahul Gandhi இன் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையானது மேற்கு வங்க மாநிலம் கூச் பெகருக்குள் நுழைய உள்ளது. முன்னதாக Rahul Gandhi இன் யாத்திரைக்கு அஸ்ஸாம் மாநில ஆளும் பாஜக அரசு பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தியதாக Congress கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். Rahul Gandhi இன் யாத்திரைக்கு மக்கள் அலைகடல் என திரண்டு வந்து வரவேற்பு அளித்து வருகின்றனர். Rahul Gandhi யும் தன்னை ஒரு தேசிய கட்சியின் முக்கிய தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் என பதவி பகுமானமின்றி மக்களோடு மக்களாக கலந்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து வருகிறார். மக்களுடன் சகஜமாக பழகுகிறார். இது மக்கள் மத்தியில் Rahul Gandhi க்கு பெரும் ஆதரவை பெருக்கி வருகிறது. முதியவர்கள், இளைஞர்கள், குழந்தைகள் உட்பட பலரும் Rahul Gandhi க்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இதற்கு ஒரு உதாரணமாக Rahul Gandhi வருகையின் போது அவரை பார்க்க நீண்ட நேரம் காத்திருந்த ஒரு சிறுவனும் சிறுமியும் Rahul Gandhi வந்ததும் ஓடி போய் அவரை அணைத்துக் கொண்டனர். சிறுமி ஆனந்த கண்ணீரில் அழுகிறாள். Rahul Gandhi அவளை தேற்றுகிறார். இவ்வாறு குழந்தைகள் உட்பட பொதுமக்கள் மத்தியில் Rahul Gandhi க்கு ஆதரவு பெருகி வருவதை பார்க்கும் பாஜக தொண்டர்கள் Rahul Gandhi இன் யாத்திரைக்கு பல்வேறு இடையூறுகள் ஏற்படுத்தி வருகின்றனர். அஸ்ஸாம் மாநிலத்தில் Rahul Gandhi சென்ற பேருந்து பாஜக தொண்டர்களால் வழிமறித்து தாக்கப்பட்டது. அப்போது ஜெய் ஸ்ரீராம், மோடி மோடி என முழக்கங்களும் எழுப்பப்பட்டன. அதேபோல் அஸ்ஸாம் மாநிலத்தின் சமூக சீர்திருத்தவாதியான புனித ஸ்ரீமந்த் சங்கரதேவாவின் பிறந்த இடமான வடத்ரவா தானுக்கு செல்ல Rahul Gandhi க்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் Rahul Gandhi உட்பட Congress கட்சி தொண்டர்கள் அங்கு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அஸ்ஸாம் மாநிலம் குவஹாத்திக்குள் நுழைய Rahul Gandhi இன் பாரத் ஜோடோ நியாய யாத்திரைக்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் தடுப்புகளை மீறி ராகுலின் யாத்திரை சென்றது. இது குறித்து Rahul Gandhi கூறுகையில், இந்தியர்களை கண்மூடித்தனமாக கீழ்ப்படிய பாஜக ஆர் எஸ் எஸ் முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். மணிப்பூரில் தொடங்கியுள்ள Rahul Gandhi இன் பாரத் ஜோடோ நியாய யாத்திரை சுமார் ஆறாயிரத்து சுமார் ஆறாயிரத்து இருநூறு கிலோமீட்டர் பயணித்து அஸ்ஸாம், மேற்கு வங்கம், பீகார், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட பதினான்கு மாநிலங்களில் உள்ள எண்பத்தி ஐந்து மாவட்டங்களை கடந்து மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் நிறைவடைய உள்ளது.